Aaha Kalyanam சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம மகாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதில் ஒரு ஆட்டோ டிரைவர் தான் பேசுகிறாரு. இந்த மாதிரி உன் தங்கச்சி பிரபாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுமா, ஒரு காருக்காரன் தட்டிட்டு போயிட்டான், இங்கே பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி நேமை சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம சூர்யாவும் வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மகாவை கூப்பிட்றாரு. ஆனால் maha இருந்துக்கிட்டு இல்லை இல்லை வீட்டில் ஒரு முக்கியமான பூஜை நடக்குது, ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மற்றவங்க யாருக்கிட்டேயும் சொல்ல வேணாம், ஏன்னா அபசகுணம் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஏற்கனவே என்னால் வந்து நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க, இப்போ இதையும் போய் சொன்னோம்னா இன்னும் என் மேலே தான் அதிகமாக கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம maha மட்டும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே suriya மட்டும் எம்டியாக வராப்புல. இங்கே பூஜையில் வந்து எங்கே மகாவை காணோம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சூர்யாவால் முழு உண்மையும் சொல்ல முடியாது இல்லையா, maha ஒரு அர்ஜென்ட்டாக வெளியில் போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அது எப்படி இப்படி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு, பூஜையில் உக்காரணும் அப்படின்னு தெரிஞ்சு maha எப்படி வெளியில் போவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் மகாவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ maha வந்தே ஆகணும் உக்காந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் நம்ம தாத்தாவும் ரொம்பவுமே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே மகாவும் அந்த ஆஸ்பத்திரியில் போயிட்டு பிரபாங்கிற நேமை விசாரிக்கிறாங்க. அப்படி யாருமே இங்கே வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிரபாவுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை, என்ன செய்யறதுனே தெரியல. இந்த பக்கம் நம்ம maha வந்து எங்கே இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளு, நம்ம காரில் வேணுமாலும் போய் அழைச்சிக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம suriya எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. நம்ம தாத்தா வந்து இப்போ நீ உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம suriya உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. இந்த மாதிரி பிரபாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, அதனால் maha மட்டும்தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராஜலட்சுமிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏண்டா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு உயிரோட பூஜை தான் நமக்கு முக்கியமா ஆ அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இதே டைமில் வந்து இங்கே நம்ம maha என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம கோடீஸ்வரி பக்கத்துலேயே பிரபா நிற்கிறாங்க, எதுவுமே ஆகாமல். இது எல்லாமே இந்த அனாமிகாவோட வேலை அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ நமக்கு தான் தெரிய வருது, இன்னும் மகாவுக்கு தெரிய வரல. ஸோ ஏன்னா இங்கே அனாமிகா அப்படியே மனசுக்குள்ளாரே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம மகாவுக்கு பிரபாவுக்கு எதுவும் ஆகலை, வீட்டில் சேஃபாக தான் இருக்கா அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருது. ஸோ பூஜையில் கலந்துக்கிறதுக்காக maha அர்ஜென்ட்டாக கிளம்பி வராங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.